என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள்ட்ட தர்மமும் செய்யணும், தங்கத்தை இருக்கணும். தங்கம் என்பதும் தர்மம் என்பதும் மனிதாபிமானமான செயல், அது எல்லாருக்கும் உண்டு. 12 ராசியில நீங்க எந்த ராசியில வேணாலும் பிறந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்து மேசம், ரிஷபம், கன்னி, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்கிறோம். அப்போ மேசம், விருச்சிகம், மிதுனம். இப்போ இந்த 12 ராசியில நிறைய பேர் நம்ம நினைப்பாங்க, இந்த 12 ராசியில் பிறந்தவர்களுக்கு தங்கத்தின் மீது அதிக மோகம் இருக்கிறதா, இவர்கள் தங்கத்தின் மீது அதிக மோகம் கொண்டவர்களா அப்படின்லாம் நீங்க கேட்பீங்க. தங்கத்தின் மீது மோகமும் ஆசையும் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்லை இன்னைக்கு. அதிலும் தங்கத்தின் மீது அதிக ஈர்ப்பும் எண்ணமும் சில பேருக்கு நிறைய இருக்கும். நிறைய தங்கத்தின் மீது ஈர்ப்பும் எண்ணமும் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, குருவோட ராசி, சுக்கிரனுடைய ராசி, அதே போல மீனம் தனுசு, மேசம் துலாம், ரிஷபம் துலாம், கடகம் சிம்மம். தங்கத்தின் மீது அதீதமான ஆசை என்பது கடகத்தை பற்றி நம்ம சொல்லலாம். கடகம் அதிகமான ஒரு ஈர்ப்போட வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய ராசி. ஏன்னா நிறைய நகை போட்டுக்கணும், நிறைய ட்ரெஸ் போட்டுக்கணும், தன்னை அழகுபடுத்திக்கணுங்கிறதுல நிறைய ஆர்வம் உண்டு. இந்த ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் தங்கத்தின் மீதும் அதிகமான ஈர்ப்புகள் உண்டு. அதை மறுப்பதற்கோ மாற்றுவதற்கோ நமக்கான வாய்ப்புகள் இல்லை. தனுசுக்கும் மீனத்திற்கும் உண்டு. அப்ப மற்ற ராசிகளுக்கு கிடையாதா? கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. அவங்களுடைய ராசியை, அந்த ராசிக்கு குரு சுக்கிரன் சூரியனுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, குரு சூரியனுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தங்கத்தின் மீது அதிகமான ஆசை இருக்கும், அதீத பற்று இருக்கும். இந்த தங்கத்தை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இது இந்த தங்கம் எப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு முக்கியமான பொருளாக வந்தது? 1930 35லாம் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 2 ரூபா 30 பைசாவாம். 1935ல் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 2 ரூபா 30 பைசா. இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 8000ஐ தாண்டி விட்டது. இப்ப இந்த தங்கம், தர்மம் இது எல்லாருக்கும் வேணும். தங்கத்தை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குருவை சொல்றோம். குருவுக்கே உரித்தான மனப்பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ, 12 ராசியில் பிறந்த யாருக்கெல்லாம் குருவோட தொடர்பு பலமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் தங்கத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் என்று நினைக்காதீர்கள், தர்மத்தின் மீதும் அதிகம் கொண்டவர்கள். குருதான் கல்வி, குருதான் படிப்பு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். ஒரு நண்பர் மீடியாவில் பேசிய விஷயம்தான் அது. ஊரெல்லாம் சேர்ந்து படிப்பை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் கவலைப்படக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்குன்னா, அந்த 12 ராசியில குருவோட தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் நம்ம சொல்லணும். அது ரொம்ப மக்களை போய் சேரணும் இல்லையா? ஒரு ஊர்ல நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் சேர்ந்து ஒரு முடிவு, அப்பெல்லாம் அவங்க அங்கங்கே அவங்களுக்குன்னு ஒரு கோவில் குளங்களை கட்டினாங்க. அப்போ அவங்க ஒரு முடிவு பண்றாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் நம்ம ஊர்ல. அப்போ 1935னா எப்போ? நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி. அப்போ ஒரு முடிவு பண்றாங்க, அப்போ இதை என்ன செய்யலாம், நம்ம ஒரு கோவில் கட்டலாம், ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. 1935ல் ஒரு தங்கத்தினுடைய விலை எவ்வளவு? ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 2 ரூபா 30 பைசா. அப்போ முடிவு பண்ணி ஊர்லாம் சேர்ந்து பேசி முடிவு பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பழனியப்ப செட்டியார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எந்த பொது விஷயத்துக்கும் செலவு பண்ண மாட்டார், அனாவசியமாக செலவு பண்ணுறாரு, எந்த பொது காரியத்திலும் அவர் ஈடுபடுறதும் இல்லை. ஆனால் நிறைய ஒரு பொருளாதாரத்தை சேர்க்கையில் உள்ளவர், தங்கம் தனத்தின் மேலே ஒரு அக்கறை உள்ளவர், ரொம்ப சேர்மானமாக சேர்க்கக்கூடியவர். அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து போய் அவர்கிட்ட போய் மொதல் வீடாக இருக்குது, அவர்கிட்ட ஏதாவது கேட்போம் அப்படின்னு போகிறாங்க. ஊர்லேருந்து ஒரு 10 பேர் போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுசரோடு தான் நம்ம பெரிய ஆளுங்கெல்லாம் ஆண்கள்லாம் போவாங்க. டவுசர் சட்டை. ஊரில் இருக்கும்போது வேஷ்டி, இல்லை வெளியில் போனால் டவுசர். அது 1935ல நினச்சிக்கோங்க. ஒரு பெரிய டவுசராக போட்டுட்டு போவாங்களாம். அப்போ அந்த ஒரு டவுசரை அவர் அந்த தச்சுக்கிட்டு இருக்கான், பிஞ்சிருந்ததை தச்சிருக்கார். அதை இருந்து இவங்க போய் பார்க்குறாங்க, என்னடா ஒரு டவுசரை போய் தச்சுக்கிட்டு இருக்காரு இவர், இவர்கிட்ட போய் நம்ம நிதி கேட்டால் கொடுப்பாரான்னு நினச்சிட்டு நிற்கிறாங்க. அவர் ஏற்று பார்க்குறாரு, என்னப்பா ஊரெல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க என்னென்னு கேட்குறாரு பழனியப்ப செட்டியார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டலான்னு பார்க்குறோம், சரி, நல்ல விஷயம் தானே, செய்யுங்க. இல்லை அதுக்கு பணம் செலவாகும். அப்போ எல்லாட்டையும் சேர்த்து ஏதாவது கொஞ்சம் பணத்தை வாங்கி போட்டு கட்டலான்னு பார்க்குறோம், அதான் உங்கள்கிட்ட ஏதாவது கொஞ்சம் நிதி வாங்கலான்னு வந்தோம் அப்படின்னு. இப்போ ஏறிட்டு பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, எவ்வளவு செலவாகும் அந்த பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு? 1935 35,000 ரூபா எஸ்டிமேட் போட்டிருக்கோம். 35,000 ரூபா செலவு வந்துடும், எல்லா செலவும் சேர்த்து மொத்தமாக 35,000 வந்துடும். சரி இருங்க வர்றேன்ட்டு உள்ளே போகிறாரு. ஒரு மஞ்சப்பை எடுத்து கொண்டு வந்து அவங்க கையில் கொடுக்குறாரு. அந்த மஞ்சப்பை முழுவதும் 35,000 ரூபா இருக்குது. பழைய மஞ்சப்பை. ஒரு கஞ்சன்னு சொல்லப்பட்ட மனிதன் ஊரில் தங்க கடை வச்சிருக்காரு, அடகு கடை வச்சிருக்காரு, தங்க நகை வாங்குறாரு, சேவ் பண்றாரு. அப்போ எவ்வளவு சேமிக்க முடியும் 1935ல? 35,000 என்பது எவ்வளவு பெரிய தொகை. அந்த அவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கக்கூடிய மனசு யாருக்கு வரும்? தங்க கடை வச்சிருக்காரு, நகை கடை வச்சிருக்காரு, வட்டித்தில் வச்சிருக்காரு, ஒரு ஒரு பைசா வட்டி சேர்க்கிறவர், யாருக்கும் எந்த செலவும் பண்ணாதவர். பள்ளிக்கூடம் கட்டணும், ஊரெல்லாம் வசூல் பண்ணின்னு சொன்ன மொத்த காசையும் 35,000த்தையும் தூக்கி கொடுத்துட்டார். பார்த்துட்டு அந்த ஊர்ல இருந்து வந்தவங்க பூரா அசந்து போய் நின்னுட்டாங்களாம். நம்ம இவரை என்னமோ நினைச்சோமே, கல்விக்கும் தங்கத்திற்கும் தொடர்பு இருக்கிறது, குருவிக்கும் தங்கத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்க்கையுடைய புகழுடைய உச்சிக்கு போகலாம், அது பெரிய விஷயம் இல்லை. தான் செய்யக்கூடிய உதவி தெரியாமலே செய்யக்கூடிய மனிதர்கள் வந்திருக்காங்க பாருங்க. அவர் ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து தானே பண்ணியிருப்பாரு. அப்போ அந்த ஊரெல்லாம் சேர்ந்து 35,000 நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. நம்ம இவரை கூட கஞ்சன் இவர் எப்படி காசு கொடுப்பாரு நினைச்சோமே நினைச்சு ஏற்று பார்க்குறாங்க. இவர் திரும்பி ஏறிட்டு பார்த்து, ஏய் நீங்களாம் போகலையாப்பா, பள்ளிக்கூடம் கட்டுற வேலையை போய் பாருங்கப்பா, நானே ஒரு டவுசர் தான் இருக்கு, தச்சுட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கு போகணும். கிழிந்த டவுசரை தச்சு போட்ட ஒரு மனிதன் அந்த 35,000த்துல எவ்வளவு பெரிய வீடு கட்டலாம், எவ்வளவு இத்தனை ட்ரௌசர் வாங்கலாம், எவ்வளவு பொருள்கள் வாங்கலாம். கல்விக்கு என்றவுடன் கருணையோடு அள்ளி கொடுக்குற மனசு யாருக்கு வரும் தெரியுமா? குருவினுடைய ஆதிக்கம் பட்ட ராசி நட்சத்திரத்துக்கு தான் வரும். தனுசு மீனம் நிச்சயமாக அது வரும். சிம்மம் கடகம் நிச்சயமாக அது வரும். அது மட்டும் தானா? மேசம் விருச்சிகத்திற்கு வராதா? மேசமும் விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய் குருவோடு சேர்ந்திருந்தால் அந்த தான தர்மம் வரும். உண்மையா இல்லையா? இதே துலாமுக்கும் ரிஷபத்திற்கும் குரு பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று அந்த ராசியையோ அந்த அதிபதியையோ பார்த்தால் அவர்களுக்கும் அந்த குணாதிசயம் வரும். 12 ராசியில நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. தானமும் தர்மமும் செய்யணும், ஆனால் சம்பாதிக்கணும். சம்பாதிக்காம எப்படி தான தர்மம் பண்றது, எப்படி பாசு கொடுக்குறது, எப்படி பணம் கொடுக்குறது, எங்கேருந்து பணம் வரும்?
அள்ளி கொடுப்பதில் வல்லமை உள்ளம் இருக்கும். பார்த்தா நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம இருப்பாங்க, செய்யறத அவங்க இந்த கைக்கு செய்யறத அந்த கைக்கு தெரியாம கொடுத்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனும் இந்த இந்திய நாட்டில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சான்று தான் அது. நீங்க தங்கத்தின் மீது யாருக்கு தான் மோகம் இல்லை? இப்போ எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது, மோகம் இருக்கிறது. தங்கம் நமக்கு வேணுங்கிற ஆசை இருக்கு இல்லையா? அப்ப நம்ம ஜாதகத்துல குரு பகவான் 6, 8, 12 மறைஞ்சிருக்காருன்னா நமக்கு வரக்கூடிய தங்கங்கள் கூட மறைஞ்சு போகுது, அடகு போகுது, தங்கம் தங்குதுலேங்கிற நிலைப்பாடு வரும். அப்ப இந்த தங்கம் தங்குவதற்கான வாய்ப்பும் தர்மம் செய்வதற்கான வாய்ப்பும் நம்மகிட்ட இருக்கணும். இருந்தா தான் தங்கம். அப்போ உங்களுடைய லக்கணம், லக்கணாதிபதி 6, 8, 12 மறையாம குரு தொடர்பு பட்டு 5, 9 பலம் பெற்று இருந்தார்னா தங்கத்தின் மீது மோகம், தங்கம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தர்மத்தின் மீது ஒரு மோகம், தர்மம் நிறைய செய்வீங்க. நீங்கள் மக்களோடு மக்களுக்காக இல்லை, கல்விக்காக, இந்த உலகத்தினுடைய தரத்திற்காக செய்யக்கூடிய பாக்கியமும் பக்குவமும் நமக்கு ஏற்படும். இந்த உலகத்தில் நம்ம ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ வளர்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம்னு வாழ்றது வாழ்க்கை இல்லை. எத்தனையோ பேர் இந்த சமூகத்திற்காக, இந்த மக்களுக்காக உழைத்த பணத்தையும் காசையும் சொத்துக்களையும் இழந்துட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு யாராவது நினைச்சு பார்க்குறோமா? அந்த வல்லமையும் அந்த திறமையும் அந்த பக்குவமும் யாருக்கு இருக்கும்? நம்ம ஜாதகத்துல குருவின் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு இருக்கும். ஒரு ஜாதகத்துல நீங்க பாருங்க, சூரிய பகவானை பார்த்தீங்கன்னா தான் செய்வதுதான் சரி, தானே தலைமை பதவி, தான் தான் பெரியாள் ஆகணும், தமக்கு கீழே எல்லாம். அவர் நீங்க வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்களை பார்த்தீங்கன்னா அவர்களை நீங்கள் புகழ்ந்து பேசினால் பிடிக்கும், அவர்கள் மீது அன்பு செலுத்தினால் பிடிக்கும். அவர் நீங்க இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார், செஞ்சுட்டு போயிடுவார் மக்களுக்கு, மக்களோட மக்களாக. அவரை இகழ்ந்தோ தாழ்த்தியோ பேசினால் அவருக்கு வாழவே பிடிக்காது. சிம்மத்தில் பிறந்தவனுடைய குணாதிசயங்கள் தான். அள்ளி கொடுத்துட்டு அவங்க பிச்சைக்காரனா நிற்பாங்க, ஒன்றும் இருக்காது. அவங்க குடும்பத்துக்கு மறுபடியும் எதுவும் செய்யறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும். ஆனால் தானத்துக்கும் தர்மத்திற்கும் சற்றும் தலைக்காத ராசி அது சிம்மம் தாங்க. இன்னொரு விஷயம் நம்ம சொல்லுவோம், குருவும் சூரியனும் இணைந்து விட்டால் பேரும் புகழும் அந்தஸ்தும் நிலைத்திருக்கிறது, பொருளாதாரம் நிலையாக அவங்ககிட்ட இல்லைங்கிற வாய்ப்பும் இருக்கு. ஆனால் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, மாலை மரியாதை அவங்க கூடயே இருக்கு. இதை ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த குருவை பற்றி சூரியனை பற்றி நிறைய பேசலாம். குருவும் சூரியனும் இணைந்திருந்தா தனக்கான மரியாதை, மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும்னு சொல்றாங்களே, கிடைக்கும்.
நீங்க குரு சூரியன் உங்க ஜாதகத்துல இணைஞ்சிருந்தா மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும். லக்கணாதிபதி சுபத்தன்மையோடு இருக்கிறாரா? நாம பிறந்த லக்கண புள்ளி சரியாக இருக்கிறதா? இப்பதான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், லக்கண புள்ளி மூல நட்சத்திரத்தில் இருக்கு. 7ஆம் இடத்த அதிபதி 12ல அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. மனைவியை பிரிந்து குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரு திரும்ப மனைவியை போய் பார்த்தப்போ ஏன் இங்கே வந்தான்னு சொல்லி துரத்தி விட்டாங்கன்னு சொன்னார். கண்டிப்பாக மனைவியும் குழந்தைகளும் இந்த 10வது மாதம் உங்களை வந்து சேரும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்றது வாழ்க்கை இல்லை. மக்களோடு மக்களாக வாழ்றது மட்டும் வாழ்க்கை இல்லை. இந்த ஜனனத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய செயல்பாடுகளை, திட்டங்களை பயன்படுத்திக் கொள்வது வாழ்க்கை. நாம் எந்த ராசி நட்சத்திரம் வேணாலும் பிறக்கட்டும், நம்ம மனசுக்குள்ள தங்கத்தின் மீது ஈர்ப்பு இருக்கணுங்க. தங்கம் வீட்டில் இருக்கணும். அப்போ தான் குருவோட அனுக்கிரகம் கிடைக்கும். குருவுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் நமக்கு வெளி உலகத்தில் மதிப்பு கிடைக்கும். நமக்கு வெளி உலகத்தில் மதிப்பு கிடைச்சாதான் மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். அப்போ தங்கமே சேரலைன்னா இதெல்லாம் கிடைக்குமா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த கதை சொன்னனே, அந்த பழனியப்ப செட்டியார் சேர்த்து வச்சிருக்காரு, நகை சேர்த்து வச்சிருக்காரு, பணம் சேர்த்து வச்சிருக்காரு, வட்டி கடை வச்சிருக்காரு. யார் போய் எது கேட்டாலும் எந்த செலவுக்கும் பணம் தர மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை 1935 1 கிராம் தங்கம் 2 ரூபா 30 காசுக்கு விற்கும்போது 35,000க்கு எவ்வளவு நகை வாங்கலாம்? பள்ளிக்கூடம் கட்ட போகிறோம், அதுக்கு நீங்கள் ஏதாவது நிதி உதவி செய்யுங்க, ஊரே சேர்ந்து வசூல் பண்ணி கட்டுவோம்னு சொன்ன போது அந்த 35,000த்தையும் அந்த கஞ்சன்னு சொன்ன ஒரு மனிதன் தூக்கி போட்டார்னா எதுக்காக போட்டார்? கல்விக்காக போட்டார். அங்கே அவர்கிட்ட என்ன இருக்கு? குரு அனாசிய செலவு செய்ய மாட்டார். நீங்க பார்த்துருக்கீங்க, பெரிய பெரிய சாமியாருடைய நிலையெல்லாம் என்னன்னு பார்த்துருக்கீங்களா? மகான்கள் குரு கேதுவோட இணைவு கிடைச்சிட்டா அவங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு கட்டிக்கிறதுக்கு ஒரு கோக்கணம் தேவை, ஒரு கட்டிக்கிறதுக்கு ஒரு வேட்டி தேவை. குரு கேதுவுடைய காம்பினேஷன் கிடைச்சிச்சு ஆன்மீகவாதிகளுக்கு. பணம் காசு மட்டும் முக்கியம் இல்லை. அப்போ அவர்களுக்கு அதுதான் கேதுவோட ஆதிக்கம்னு சொல்லுவோம். இந்த ஆன்மீக கிரகங்கிறது கேது குருவோட. சனியினுடைய பார்வையும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுமக்கள் அவங்கள தேடி கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு பெரிய ஆசிரமம் கட்டியிருக்காங்க, அங்கேருந்து ஆசீர்வாதம் வழங்குறாங்க, பொதுமக்களுக்கு ஒரு சேவைகள் செய்கிறாங்க, தொண்டு செய்கிறாங்க அப்படின்னா மக்கள் சார சாரையாக போக ஆரம்பிச்சிருவாங்க. இதில் என்னடா அது, இந்த கேது ஆதிக்கம், இந்த குருவோட ஆதிக்கம், இந்த சனியோட ஆதிக்கம், இந்த மூன்றுமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தான். சார சாரையாக மக்கள் போக ஆரம்பிச்சாங்க. இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த ஆன்மீகத்தினுடைய கட்டி போடக்கூடிய கிரகம் கேது தான். ஆனால் அவருக்கு பணம் காசு தேவையில்லை, கட்டிக்கிறதுக்கு ஒரு வேஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், மானத்தை மறைச்சிக்கோ. ஆனால் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க பல மில்லியன் கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சுருக்க கோடீஸ்வரன் கூட போய் காலில் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். சாமியார்ட்ட என்னங்க இருக்கு? அதுதான் மகான். அங்கேதான் குரு நிற்கிறார். குரு கேது சனி மிகப்பெரிய ஆட்கள் கூட, மிகப்பெரிய கோடீஸ்வரன் கூட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வைக்கும். எவ்வளோ பெரிய ஆளும் காலில் விழுந்துருவான். எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், அரசியலில் இருக்கட்டும், பெரிய பொருளாதாரத்தில் இருக்கட்டும், என்னை மிஞ்சின ஆள்னு சொல்லட்டும், ஆனால் சாமியாருடைய பாதத்தை தொட்டு வணங்குவதற்கு காரணம் என்ன? அதுதாங்க கேது. வாழ்க்கையில் கேது எதுவுமே இல்லாமல் பண்ணிவிட்டால் கூட ஒரு மனிதனை ஆன்மீகத்தில் ஞான மார்க்கத்தில் பெரிய ஆளாக ஆக்கிறது. ஞானத்தில் பெரிய ஆள். அவர் போய் எனக்கு வீடு வேணும்னு கேட்க மாட்டார். அவர் போய் எனக்கு ஆசிரமம் யாரோ ஒருத்தர் கட்டி கொடுத்தாரு, யாரோ ஒருத்தர் பண்ணி கொடுக்குறாரு. எத்தனையோ பேர் வந்து அவருடைய பாதம் பணிகிறார்கள். காரணம் ஞானத்தின் முத்தி. அந்த ஞானத்தையும் அன்பையும் அரவணைப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம்னா இந்த குரு கேது சனி. இந்த காம்பினேஷன் இருக்கணும். அப்போ பணத்தால செல்வாக்கால பல மில்லியன் டாலர் சம்பாரிச்சு பெரிய நிறுவனங்களை நம்ம நூற்றுக்கணக்கில் நடத்தலாம். ஆனால் ஒண்ணுமே இல்லாம ஒரு ஆசிரமத்தை உட்காந்துக்க சாமியார் காலில் போய் விழ வைக்குதுன்னா அதுதான் கேது. அப்ப இங்க யார் ஜெயிக்கிறா? பணத்தால் நம்ம இந்த உலகத்தை வாங்கலாம்னு நினைக்கலாம், எவ்வளவு வேணாலும் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கலாம், உலகத்தையே சுத்தி வரலாம்னு நினைக்கலாம், உலகம் முழுவதும் என் பாதத்துல சமர்ப்பணம்னு நினைக்கலாம். அங்கே எதுவுமே இல்லாமல் ஒரு சாமியார் காலில் போய் விழுகிறோம்னா அந்த சாமியார்ட்ட எதுவுமே இருக்காது. பொண்டாட்டி இருக்காது, பிள்ளை இருக்காது, குடும்பம் இருக்காது, ஒண்ணுமே இல்லை, பரதேசியா தெரிஞ்சாரு. ஆனால் ஞானம் இருக்கிறது. அந்த ஞானத்தை கொடுப்பவன் கேது. அந்த ஞானத்தை உபதேசமாக மக்களுக்கு ஆசீர்வதிக்க செய்பவன் குரு. அங்கே கொத்து கொத்தாக மக்களை கொண்டு வந்து சேர்ப்பவன் சனி. இவர்கள் இல்லாமல் ஒரு ஆசிரமம் இல்லை. இந்த மூணு பேருடைய காம்பினேஷன் இல்லாமல் அந்த இடத்துக்கு மக்கள் வரப்போறதும் இல்லை.
இப்போ இங்கே தர்மத்தின் வழி செல்வதற்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவோம், கர்மக்காரகன் சனி அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறோம்? கர்மாவை சொல்லக்கூடியவன் சனி. சனி தசை வந்துருச்சு, சனி புத்தி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சு, மிரண்டு சாகுறான் நம்மால். எல்லாரும் பயப்படுறோம்ல, ஐயோ என்ன பண்ண போகுதோ. இப்போ நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் வரும், உங்களுக்கு புதிதாக ஒன்று கிடைக்க போகுது, உங்களுக்கு பணம் கொட்ட போகுது, இதெல்லாம் நிறைய போடுவாங்க ட்ரெண்டிங்கில். இதுவல்ல வாழ்க்கை. நான் அடிக்கடி சொல்கிறேன், ஏழரை சனியை பார்த்து பயப்படாதீங்க, எட்டாம் இடத்து சனியை பார்த்து பயப்படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் எதையும் ஜெயிக்கும் வல்லமையோடு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகனுடைய லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கிற போது எந்த கெடுதலும் நம்மை அண்டாது. அதற்கு காரகமாக ஒரு சுமாரான ஒரு விதிகளை சொன்னா கூட உங்களுடைய ராசியைத்தானே சனி தொட போகுது. அப்போ ஏழரை சனின்னு சொல்கிறோம்ல, அந்த ராசியினுடைய சந்திரனை எந்த வகையிலாவது உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் விருச்சிகத்தில் கண்ணிலிருந்து குரு பார்க்கிறார் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துலன்னா ஏழரை சனி யாரையும் ஒன்றும் பண்ணாது. உண்மையா இல்லையா? எட்டாம் இடத்து சனியும் உங்களை ஒன்றும் பண்ணாது, பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த திசாபுத்திகள் சரியான பாதையை நோக்கி நம்மளை இயக்கி கொண்டிருக்கிற போது இந்த மாறுபட்ட கருத்துக்களோ மாறுபட்ட திசைகளோ நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தருங்கிற எண்ணமோ வருத்தமோ நமக்கு தேவையில்லை. நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு சேரலை, தங்கத்தை நம்மளால சேர்க்க முடியலை, தங்கம் நமக்கு வந்து வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அப்போ அதுக்காக நம்ம போராடுறோம். அப்போ இந்த குருவுடைய அனுக்கிரகம் பெற்றவர்களுக்கு தங்கம் சேரணும்ல. ரெண்டாம் இடத்துல குரு பலமாக தானே இருக்காரு, ஏன் தங்கம் சேரலை? இப்போது குரு ஒருத்தருக்கு மிதுன லக்கணம், இரண்டாம் இடத்துல குரு பலமாக இருப்பார், ஆனால் அவர் சனி சாரத்தில் இருப்பார். அப்போ உனக்கு கிடைக்க வேண்டிய தங்கத்தை தனத்தை அவர் தாமதப்படுத்துகிறார். சனினா என்ன? ஒன்று சீக்கிரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை செய்கிற போது ஒன்று தாமதப்படுத்துகிறது, அதனுடைய கர்மாவினுடைய வேலைப்பாடு அது. இப்போ தங்கம் நமக்கு கிடைச்சிருச்சு, தங்கத்தினால நம்ம ஒரு பெரிய அனுசரணை அடைய போகிறோம், ஒரு பெரிய புகழ் அடைய போகிறோம், நிறைய சம்பாரிச்சிட்டோம். அந்த தங்கத்தை அந்த தனத்தை தானம் செய்ய மனசு இருக்காது. இருக்கணும்னா என்ன செய்யணும்? கேதோட சம்மந்தம் வேணும். ஆன்மீக கிரகத்தினுடைய கேதுவோட குருவுக்கு சம்மந்தம் இருக்கணும், சனிக்கு சம்மந்தம் இருக்கணும், பொதுமக்களுக்கு உபதேசம் செய்யணும், பொதுமக்களுக்கு ஏதாவது செய்யணும், அந்த பணத்தை தனக்கு வச்சுக்க கூடாதுங்கிற எண்ணம் வரும். எல்லாருக்கும் வருமா?
சில பேர் பார்த்தீங்கன்னா மேடையில் வாய்க்கிலேயே பேசுவாங்க, நான் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படி இப்படி இப்போ மக்களுக்கு இது விளம்பரமாக இருக்குமே தவிர, விளம்பரத்திற்காக போஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குமே தவிர, போட்டோ எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குமே தவிர, மக்களை போய் எதுவும் சேராது. மக்களுக்காக செய்யக்கூடியவர்கள் யாரையும் எதிர்பார்க்காம அவர் வேலையை அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒருத்தர் ஒரு சிலர் பார்த்தீங்களா, கவலைப்படவே மாட்டாங்க, தன்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. இன்னைக்கு லட்சம் மரக்கன்றுகளை நட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல லட்சம் கன்றுகள் எங்கேயும் எத்தனாயிரம் மரம் இருக்குன்னே தெரியாது, வச்சுக்கிட்டே போவாங்க, பின்னாடி செத்து போயிடும். அது தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும், யார் செய்தா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. குரு சனி அதே மாதிரி கேதுவோட சம்பந்தம் கிடைத்தவர்களுக்கு தங்கமும் உண்டு, தர்மமும் உண்டு. தங்கம் நிறைய கிடைக்கும், மக்களால் உலகத்தால் போற்றப்படக்கூடிய மனிதராக வருவாங்க, மக்களுக்காக உபதேசம் செய்வாங்க, நிறைய பேருக்கு தான தர்மம் செய்வாங்க, புகழினுடைய உச்சிக்கு போவாங்க. இதில் முக்கியமான குறிக்கோளாக இருக்கக்கூடிய ராசிகள் சொன்னோம்னா குருவோட ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, மீனம் ராசி, அதுக்கு அடுத்தபடியா சிம்ம ராசி, அதற்கு அடுத்தபடியா கடகம். சரி, இது மட்டும் தானா, மற்ற ராசிகள் கிடையாதா? இருக்கு. எல்லா ராசி லக்கணங்களோடும் உங்களுக்கு சாதகமான நிலையில இந்த குரு கேது சனியுடைய தொடர்பு ஏற்படுகிற போது எல்லா ராசிகளும் தங்கத்தையும் ஈர்க்கும், தர்மத்தையும் கொடுக்கும், தர்மத்தையும் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். தங்கத்தை மட்டும் ஈர்த்து கொண்டு தர்மம் செய்ய மறுக்கிறது என்று சொன்னால் இது அடுத்த தலைமுறைக்கு ஏதோ பாவச் செயலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் இல்லையா? ஒருத்தர் கஞ்சன்னு நினைக்கிறோம், அவர் யாருக்கும் பயன்பட மாட்டார்னு நினைக்கிறோம். ஆனால் பொது காரியத்திற்கு இருப்பதை அள்ளி கொடுத்துறார் இல்லையா? குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். ஒரு கல்விக்கு கொடுக்கக்கூடியது, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய தொகையை கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன செய்யும்? அவருடைய குழந்தைகளை, அவருடைய சந்ததிகளை மிகப்பெரிய உயரத்திற்கு எடுத்து செல்லும். அவருடைய குழந்தைகளுடைய வாரிசுகளை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். அவர் கொடுத்தது சாதாரண கொடையல்ல, குழந்தைகளுடைய பள்ளிக்கூடம், குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த அமைப்பு இந்த தங்கமும் தனமும் நம்மை சேர்ந்து வருவதற்கும் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த மாதிரி அமைப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. ஆக தங்கமும் தேவை, தனமும் தேவை, தர்மமும் தேவை. தர்மம் செய்வது வாழ்க்கையில் வளர்ச்சியை தவிர வீழ்ச்சி அல்ல. எல்லாரும் தர்மம் செய்வோம், தனம் செய்வோம், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. மறுபடியும் சந்திப்போம்.